குமரி திற்பரப்பு அருவியில் 3 நாட்களுக்கு பிறகு குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக பேச்சிப்பாறை அணையில் உபரி நீர் திறக்கப்பட்டதால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் கடந்த 3 நாட்களாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இன்று நீர்வரத்து சீரானதை அடுத்து அருவியில் நீராட அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அருவியில் நீராடி மகிழ்ந்தனர். இதேபோல் தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளிலும் இன்று சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. பேரருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளில் தண்ணீர் சீராக கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் குளித்து செல்கின்றனர்.